Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாயி சுதாவின் அன்பு வணக்கங்கள். இவரா அவர், இத்தனை நாள் இது தெரியாம போச்சே என்ற பகுதியில் நாம் ஒரு கவிஞரை பற்றி பார்க்க போகிறோம். கல்யாண சத்தம் சத்தம் இனி என் வாழ்க்கை உன்னை சுத்தும் என்று அதிரி புதிரியாக கலக்கிக் கொண்டிருக்கும் பாடலை எழுதிய கவிஞர் யார்? The family star படத்தில் வரும் பாடல் இது. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். இசை ரசிகர்கள் கொண்டாடி ரசித்துக் கொண்டிருக்கும் பாடல் இது. தெலுங்கில் கல்யாணி ஒச்சா ஒச்சா பஞ்ச கல்யாணி தெச்சா தெச்சா என தெலுங்கில் கலக்கிக் கொண்டிருக்கின்றது. தெலுங்கில் எழுதிய கவிஞர் வேறு, தமிழில் எழுதிய கவிஞர் வேறு. அதுதான் முக்கியம். இரண்டு பாடலும் எழுதியவர் வேற வேற பாடலாசிரியர்கள். இசையமைப்பாளர் தான் ஒருவர், பாடியவர்களும் வேறு. தமிழில் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் விவேக் வேல்முருகன் என்பவர் தான் எழுதியிருக்கார். யார் இந்த விவேக் வேல்முருகன் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னும் அவங்க எழுதின பாடல்லாம் நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். சிம்டாங்காரன் பாடல், வாடி ராசாத்தி, ஆ தெரியுமே. சிங்கப்பெண்ணே, ஆ நம்ம நல்லா தெரியுமே. ஏய் சுழலி, ம் தெரியுமே. ஒரு விரல் புரட்சி, ம் தெரியுமே. இன்று நேற்று நாளை, அடாடா ரொம்ப நல்லா தெரியுமே. மேயாதமான் படத்துல அனபெலு பேய் வர அன்பின் மொழி தாய் வரா அப்படிங்கிற பாடல், ஆஹா சூப்பரா தெரியுமே. இந்த பாடலை எழுதி எல்லா பாடலையும் எழுதிய கவிஞர் இவர்தான். யாரு? விவேக் வேல்முருகன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பிறந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழ் திரையுலகில் எனக்குள் ஒருவன் திரைப்படம் மூலமாக இவர் பாடலாசிரியராக அறிமுகமானார். விவேக் வேல்முருகன் எழுதிய அனைத்து பாடலுமே ஹிட்டுன்னு சொல்லலாம். நமக்கு தெரியும், இந்த பாடல்கள் எல்லாம் நாம கொண்டாடி இருக்கிறோம். ஆனா இந்த பாடலை எழுதிய கவிஞர் யார் அப்படிங்கிறது தான் நாம கவனிச்சு பார்த்தோமா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு நாம இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல்கள் எல்லாம் எழுதியவர் சமீபத்திய ஹிட் பாடலை கொடுத்த கல்யாண சத்தம் சத்தம் அந்த பாடலை தந்தவரும் விவேக் வேல்முருகன் கவிஞர், பாடலாசிரியர், மிகச்சிறந்த பாடலாசிரியர். இவரை பற்றிய ஒரு நீண்ட பதிவை நாம் வரும் பதிவுகளில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.